சொல்லுங்க, பல்பு வாங்கினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதால இவ்வளவு வாங்க காந்தி தாத்தாவோட ஒரு செல்ஃபி எடுப்போம். என்னன்னு
யாரா திருவள்ளுவர் மாதிரி இருந்தது. யாரா
நவாலியூர் சோமசுந்தர புலவர்.
யோசிச்சு என்ன உருத்துராட்ச போட்டோ கேட்க போயிடமா
அறம் செய்ய விரும்பு அறுபது சினம் அதெல்லாம் அவ சிவத்தமிழ் செல்வி பண்டிதை அப்பா குட்டி தங்கம்மான்னு சொல்லினோம்.
வீட்டை போக விரும்பு தங்கம்மா. ஆ தெரியும்,
அவாவால தான் இது திரைநீக்கம். அங்கதான் சக்தி ரோட்ல நின்று மணி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். என்ன திருவள்ளுவர் சில இங்க பிள்ளையார் எல்லாம் இருக்கிறார் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கிறார். அவற்றை இறுதி நாட்கள்ல பற்றின தகவல்கள் வந்து வரலாற்றுல தெளிவில்லாம.
எங்களோட தமிழ் மன்னன், யாழ்ப்பாணத்தின் தமிழ் மன்னன்.
ஆஹ் நல்லூர் கந்தன் இந்த அருளோட பெண்ணடிமைக்காக போராடி
எழுபத் அந்த பாட்டு வேணாம், பாப்பா பாட்டு, பாரதியாரின் பாப்பா பாடல்கள்.
ஓடி விளையாடு பாப்பா.
ம் படிங்க.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் உண்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கங்கள். நான் உங்களோட கேஜி.
நான் உங்கள் சக்தி, இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு என்னத்துக்கு இதில் நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் வந்து நாங்கள் ஒரு அலுவலை. அப்போ கேஜியா ஒவ்வொரு நாளும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சிலைகளை ஒரு வீடியோவாக எடுப்போம் வீடியோவாக எடுப்போம்னு கனகாலமாக கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். சரி, ஓகே, இன்றைக்கு ஒரு அலுவலாக வந்து நாங்கள் அதை இதை பயன்படுத்துவோம்னு சொல்லி போட்டு தான் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இன்றைக்கு ஓ யாழ்ப்பாணத்துல இருக்க சிலைகளை உங்களுக்கு காட்டுவோம் வந்துட்டு.
இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், ஆறுகால் மடம் ஜங்ஷன், ஆறுகால் மடம் சந்தியில் நிற்கிறோம். அதில் ரெண்டு சிலை இருக்குது, பாரதியாரும் அதனால நாவலர் போல, ஆறுமுக நாவலர் போல இருக்கு. அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறோம். அதுலேருந்து
சிலைகளை காட்டி அது எப்ப நிறுவப்பட்டதுன்றதையும் நாங்க உங்களுக்கு சொல்லுவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போவோம். இங்க பாத்தீங்கன்னா பாரதியார்ட்ட சிலை இருக்கு, ஆட்டோ வருது, போகப்படுது, இல்லை மோட்டர் சைக்கிள் வர்ற. கெதியா ஓடுங்க, கெதியா ஓடுங்க, கேஜியா.
சக்தி என்ன விட்டு விட்டு போறீங்க.
ஆ இது யார் கேஜியா?
இவர்தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்.
ஆனா யாழ்ப்பாணத்துல ரெண்டு மகாகவி பாரதியார்ட்ட சிலை இருக்குது.
ரெண்டு சிலை இருக்குது. இது இவற்ற சிலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் சக்தி
ஆனா இல்ல, முதலே சிலை இருந்தா அந்த மீள் நிர்மாணி புதுப்பிச்சிருக்கிறேன் நினைக்கிறேன்.
புதுப்பிச்சது. ஆஹ் புதுப்பிச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் ஒரு சட்டத்தரணி ரெமிடியஸ் என்பவரால நிறுவப்பட்டிருக்குது.
ஆ
நல்ல அழகா இருக்கிறார் பாருங்க, முகம் எல்லாம் அப்படியே நல்லா இருக்கு.
உண்மையாவே நல்ல வடிவா இருக்கா. இனி நாங்க இப்ப இங்க போறோம்னு சொன்னா ஆறுமுக நாவலரா இருப்பாருன்னு நம்புகிறேன்.
அடுத்த சிலைக்கு போறோம். என்ன நீங்க அந்த சுருள் சுரு தலைமுடியம் விபூதியம் பார்த்து சொல்லி
ஆ ஆமாம், நீங்க சொல்லுங்க யாரா இருப்பாருண்டு.
அவர் தான் ஆறுமோனாங்க.
ஆ ஓகே, ஏரியாவும் கட்டிக்காரியோ யார் பேர் அவர் தானா?
ஜானன் இவ
சுவ விபுலானந்தர் ரெண்டு பேரும் போய்.
விபுலானந்தரோ. நானும் அது சர்ச்சை விட்டு கன நாள் தானே, அப்ப நானும் கொஞ்சம் குழம்பிட்டேன். ஈழத்தில் சைவமும் தமிழும் வளர்த்த பெரியார்கள்ல விபுலானந்தரும் ஒரு ஆள்.
ஆ அப்படியா?
தெரியும். அவ இந்த சிலை வந்து இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பத்தாம் மாதம்
ம் இல்ல, இது முதலே இருந்த சில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீள் நிர்மாணித்திருக்கிறவன்.
புதுப்பிச்சிருக்கு. நல்லா இருக்கு, வடிவா.
ம் அப்ப கேஜியா சொல்லுங்க, பல்பு வாங்கினதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதால இவ்வளவு நாளும் போய் போய் வாரோம் இத்தனை வருஷமா.
ம் ம்
இதுல இருக்கிற சிலை என்னன்னு பாக்குறேல தானே
அப்ப பல்பு வாங்கினதை பத்தி என்ன சொல்றீங்க? எதுத்தானே சொல்றீங்க? இல்ல நான் சரி, நான் ஒரு சின்ன பிள்ளை, நான் தெரியாது நான் சொல்றேன்.
எல்லாரும் சொல்றதுதான்.
நீங்க ஒரு படிச்ச பெரிய மனுஷர், உங்களுக்கும் தெரியாதுன்றா அது என்ன?
ஓ சு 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 உருவத்தை இப்ப கிட்டத்தட்ட நாங்க பல்ப் வாங்கல.
ம்
ஏனெண்டா உருவத்துல விபுலானந்தரும் ஆறுமநாதன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், அதே செட்டப்.
ம் ஆனா விபுலானந்தர் தொப்பி போட்டிருப்பார், எல்லாம் தலைப்பா கட்டியிருப்பார்.
ஓ தொப்பி போட்டு பாரு, இதுல போட இல்லை. நாங்க சொன்னது கிட்டத்தட்ட சரிதான்.
ம்
சில செய்தாக்களை தான் நாங்க பேசணும்.
சரி, ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம் போய், அடுத்த சிலையா பார்ப்போம் போய்.
எந்தி இதாற்ற சிலை என்றா உங்களுக்கே தெரியும், சுப்பிரமணிய பாரதியாற்ற சிலை தான். இது எங்க இருக்குதுண்டா ஓட்டுமடம் உம் இதால போகணும், பருத்தித்துறைக்கு இதால போகணும். இது நல்லூருக்கு போற பாதை, நல்லூர் கோயிலுக்கு. சக்தி அதுல நிக்கிறாரு என்ன வீடியோ எடுக்க சொல்லிட்டு. அஹ் இந்த சிலை வந்து அஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாறுல திரை நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. அஹ் திருவே நடராஜா அவர்களால. பாரதி என்ன ஒரு கம்பீரமா நிக்கிறாருன்னு பாருங்க. ஓகே, பாரதியாருக்கு விடை பெற்று கொண்டு பாரதியார்கிட்ட இருந்து கவனமா போவோம்.
என்ன எழுதி இருக்கு?
அது எப்ப திரை நீக்கம் செய்யப்பட்டதுன்னு எல்லாம் எழுதி இருக்கு.
வேற என்ன எழுதி இருக்கு?
அஹ் இந்த ஆண்டு இவரால திரை நீக்கம் செய்யப்பட்டது.
சரி, பாரதியார் பாடல் ஒன்று படிக்கணும்.
நீங்க ஒண்ணு படிங்க. பெண் அடிமைக்காக போராடி
அந்த பாட்டு வேணாம், பாப்பா பாட்டு, பாரதியாரின் பாப்பா பாடல் படி.
ஓடி விளையாடு பாப்பா,
ம் படியுங்க படியுங்க. நீங்க தான் இந்த சிறந்த பாடல்.
அது எல்லாருக்கும் தெரியும். அஹ் அது பாடுறேன்னா அது நான் ரெடி ஆகணும், இப்ப பாட முடியும்.
சரி சரி.
சரி, அடுத்த சிலைக்கு போவோம். நல்லூர் கந்தன் இந்த அருளோட போறோம் நாங்கள். அடுத்த சிலைக்கு வந்திருக்கிறோம்.
சங்கிலியன் தமிழ் மன்னன், எங்களோட தமிழ் மன்னன், யாழ்ப்பாணத்தின் தமிழ் மன்னன்.
என்ன சிலை? ஆ
எழுபத்தி நாலாம் ஆண்டு இதை திரை நீக்கம் செய்தவையாம்.
ஆ சங்கிலிய மன்னன் என்ன?
சங்கிலிய மன்னன். அட தெரியும் தானே பாருங்க.
எப்படி பாருங்க, எப்படி கம்பீரமா குதிரையில போறாருன்ட்டு.
இது வந்து யாழ்ப்பாண மாநகராட்சி மன்றத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு தான் இந்த சிலையை திரை நீக்கம் செய்திருக்கிறோம். நல்லா இருக்கு சங்கிலி என்ற சிலை. நான் பொன் பொன் கலர்ல இருக்கு. சொல்லுங்க சக்தி. இரண்டாம் சங்கிலி மன்னன் என்ன? இரண்டாம் சங்கிலி மன்னன் போட்டு அவரை பற்றி எழுதி இருக்குது. சக்தி அதை தான் வாசிக்கிறார். நாங்க வாசிச்சுட்டு உங்களுக்கு சொல்றோம் என்ன எழுதி இருக்கு. சொல்லுங்க என்ன எழுதி இருக்கு?
சங்கிலிய மன்னன் பற்றி எழுதியிருக்கிறது.
ஆ ஆ என்னண்டு
பற்றி அவர் ஆண்டதை பற்றி எழுதியிருக்கிறது.
இவ்வளவு நேரம் அதை வாசிச்சீங்க.
அப்படித்தான் இருக்குது.
அவற்றை ஆட்சி காலத்தை பற்றி எழுதி இருக்கு. அவற்றை இறுதி நாட்கள்ல பற்றின தகவல்கள் வந்து வரலாற்றுல தெளிவில்லாம இருக்குதாம். நோமலா வேற பற்றின இதுகள் நோமலா எழுதி இருக்குது. சரியோ, வாங்க அடுத்த சிலைக்கு போவோம். அப்படியே சங்கிலியம்மனை தாண்டி இங்கால வரைக்கும் நாங்க ரோட்டால வரைக்கும் இதை பார்த்து கொண்டு வந்தோம். நாங்க நான் கணக்க தரம் பாக்குறேன், நான் இதை எப்படியாச்சும் வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு. இங்க பாருங்க, ஒரு உருவ சிலைகள் இருக்கிற ஒரு கடை வந்து இது செய்யறவ போல. இங்க பிள்ளையார் எல்லாம் இருக்கிறார் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கிறாரு. இங்க மினுங்குது. நான் நினைக்கிறேன் கருங்க சக்தி கருங்கல்லால செய்திருக்கோ.
தெரியல. இவர் ரெண்டு பேரும் என்ன சங்கிலி அந்த தளபதி மாரோ
இவர் ரெண்டு பேரும் சங்கிலி என்ற தளபதி மேரான் சக்தி சொல்றார். அங்க அதுலயும் இருக்குது, நான் காட்டுறேன். இங்க இதுக்குள்ள கணக்கு இருக்குது. அந்த கடை பூட்டி இருக்கு, திறந்திருந்துச்சுன்னா காட்ட. சில பொய்யாமொழி புலவரின் சிலை. இதுல வந்து எப்ப ஆரம்பிக்கப்பட்டது ஒண்ணுமே போடல. அங்கதான் உங்க சக்தி ரோட்ல நின்று மணி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். என்ன வீடியோ எடுக்க சொல்லி போட்டு பாருங்க, பொய்யாமொழி புலவர் எப்படி ஒரு கம்பீரமா இருக்கிறார்.
சந்தி இருக்குல்ல, இந்த சிக்னல் சந்தி, இதிலே முதல் ஒரு சிலை இருந்தது.
ஆ ஓ ஆ
ஆற்ற சிலைன்னு நான் மறந்து போனேன் உண்மையாவே.
ஆ நீங்க சொன்னீங்க இந்த வள்ளுவர் சிலை தான்.
யாருக்கா வள்ளுவர் தான் நினைக்கிறேன். இதுல இருந்து இந்த சிக்னல் இதுகள் போடுறதுக்காக எடுத்துட்டாங்க, பேத்துட்டாங்க.
ஆ ஆ
இதுல இருந்தது நடுவில் பாருங்க, கேஜியா ஆறுது
அவ்வப்பாட்டி
என்னம்மா அவ பாட்டி என்ன சொல்றா?
அவ்வப்பாட்டி இந்த இது சிலைய பாருங்க, நல்லா இருக்கு.
ஆ
என்ன
நல்லா இருக்கு. என்ன சொல்றா? யாழ்ப்பாணம் மாநகர
இதுல வந்து ஔவையார் நிறுவச்சிலை சிவத்தமிழ் செல்வி பண்டிதை அப்பா குட்டி தங்கம்மான்னு சொல்லினோம்.
தங்கம்மா. ஆ தெரியும்.
அவாவால தான் இது திரை நீக்கம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டுல கட்டினவங்க.
ஆ
சரியா?
ஔவையார் பாட்டு படிச்சவாவோ?
ஔவையார்ட்ட நல்வழி ஏதாவது சொல்லுங்க பாப்போம். அறம் செய்ய விரும்பு,
ஔவையார் சொல்லி ஒருத்தர் கேட்கல, நான் சொல்லி கேட்க போயினமோ?
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், அதெல்லாம் ஔவையார்.
வீட்டை போக விரும்பு.
இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சோமசுந்தர புலவர், நவாலியூர் சோமசுந்தர புலவர். இந்த இத வந்து திரை நீக்கம் செய்தது வந்து வெளிநாட்டு உள்நாட்டு வர்த்தக அமைச்சர் கௌரவ டி பி இளங்கரத்னா அவர்தான் ஆ இதாண்டிருக்கிறார், திரை நீக்கம் செய்திருக்கிறார். இது எங்க இருக்குன்னா யாழ்ப்பாணம் உம் பேருந்து நிலையம் இருக்குதானே, இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து நிலையம், அதுக்கு அப்படியே முன்னுக்கு எதிரா இங்க இருக்குது. பாருங்க, சக்தி பின்னுக்கு நிக்கிறார். இதுதான் அந்த நவாலியூர் சோமசுந்தர புலவர். அடுத்த புலவரை நான் காட்டுறேன்.
நான் இவரை பார்த்தா திருவள்ளுவர் யாரா?
என்னன்னு
திருவள்ளுவர் மாதிரி இருந்தது. யாரா?
நவாலியூர் சோமசுந்தர புலவர்.
யோசிச்சு நான் என்ன ருத்ராட்ச போட்டோ போட்டிருக்கு திருவள்ளுவர் இந்த சைவ சமயமோ இந்த மதமோ தெரியாது.
ஆ
அப்ப யோசிச்சேன் நான் திருவள்ளுவரா இருக்காதுண்டு.
ஆ ஓகே.
சரி ஓகே.
இப்ப நாங்க ஆட்ட சிலைக்கு வந்திருக்கிறோம்டா.
காந்தி தாத்தா நம் தாத்தா அஞ்சாமாண்டு புத்தகத்துல இருக்கு.
எங்கட
எனக்கு இப்போ படம் காந்தி தாத்தா குஜராத் மாநிலத்திலே போர்பந்தர் என்னும் கிராமத்திலே இவர் தனக்கென வாழாது பிறருக்காக வாழ்ந்த உத்தமர்.
ஓ அந்த சின்ன புத்தகமே நான் அந்த உத்தமர்கள் ஒருவர் கட்டிக்காரர்
இவர் இயற்பெயர் மோகனதாஸ் காந்தி. ஒன்று அஞ்சாம் ஆண்டுல பாடம் வாங்கினவா
காந்தி தாத்தா சுதந்திரத்துக்காக போராடினவரா? எந்த சுதந்திரத்துக்காக போராடினவர்?
இந்தியா சுதந்திரத்துக்காக.
ஆஹ் இந்த சிலை வந்து ஆறால
இது யாழ்ப்பாண மாந மாநகராட்சி மன்ற.
நீதியமைச்சர் கௌரவ பீலிக்ஸ் ஆர் டயஸ் பண்டாரநாயக்கா அவர்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு திரை நீக்கம் செய்யப்பட்டது.
ஆனா எழுபத்தி நாலாம் ஆண்டு நிறைய திரை நீக்க செய்ய சங்கிலியன் சிதையும் எழுபத்தி நாலாம் ஆண்டு தான் திரை நீக்கம் செய்யப்பட்டிருந்தது. என்ன நீங்க வேற மற்றது பார்த்தது?
ஓ எழுபத்தாறு அப்படி வருது. இதெங்க இருக்குது சக்தி? அந்த எல்லாரும் சொல்லுவீங்க தானே, காகில் ஸ்கொயர் இருக்குது, கேஎஃப்சி கேட்டர் வைத்தியசாலைக்கு முன்னுக்கு இருக்குது.
இது
சரியா? இது வைத்தியசாலை. இது வாங்க காந்தி தாத்தாவோட ஒரு செல்ஃபி எடுப்போம்.
இந்த யாழ்ப்பாணத்துல இருக்க எங்களுக்கு தெரிஞ்ச சிலைகளை எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சும்மா காட்டி இருப்போம்னு நம்புறோம்.
ம் ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன்.
மற்றது உங்களுக்கு எங்க எங்கெங்க சிலை இருக்குதுண்டு, அதாவது நாங்கள் போடாத சிலைகள் எங்கே இருக்குதுன்று உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
ஏனென்றா அந்த சிலைகள் வச்சது வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம், அவைய நினைவுபடுத்துற மாதிரி.
நினைவு தானே, நினைவு தானே.
அதாலதான் நான் இந்த வீடியோ எடுக்கணும்னு கன நாள் ஆசைப்பட்டேன் நான்.
ம்
ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச நாங்க மிஸ் பண்ணின ஏதாவது சிலைகள் இருந்தா நீங்களும் சொல்லுங்க.
ம்
ஓகே சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஆனால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களை கேஜி.
நான் சக்தி.
பாய்.